வரன் தேடும் படலம் தமிழ் மேட்ரிமோனியில் இனிதே தொடங்கட்டும். 25 ஆண்டுகளாக நம்பகமான சேவை.
விநாயகனே வினை தீர்ப்பவனே வேலமுகத்தவனே ஞாழ முதல்வனே குணாநிதியே குருவே சரணம். 27ஆம் தேதி மே மாதம் 2025 செவ்வாய்க்கிழமை வைகாசி மாதம் 13ஆம் நாளுக்கான பலன்கள். இன்னைக்கு நாள் என்ன, திதி என்ன, கோள் என்ன, நட்சத்திரம் எது, ராகு காலம் எப்போ, யமகண்டம் எப்போ, நல்ல நேரம் எது, முக்கியமா யாருக்கு சந்திராஷ்டமம், இதை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாத நம்ம நேயர்கள் ப்ளீஸ் do subscribe. அந்த பெல் ஐக்கானே அழுத்திடுங்க, லைக் கொடுத்துருங்க, கமெண்ட்ஸ் போடுங்க, ஷேர் பண்ணுங்க. Sakthi Vikatan நிறுவனம் பெருமையுடன் வழங்கும் இன்றைய ராசி பலன், தின ராசி பலன், இன்றைய அருமையான ஆன்மீக ஜோதிட தகவல்கள் உடனுக்குடன் உங்களை தேடி நாடி வரும். இன்றைய தினம் சந்திரன் கார்த்திகை நட்சத்திரத்துல காலை 6:02 வரைக்கும் சஞ்சாரம் செய்கிறார். அதற்கப்புறம் மேல் ரோகிணி நட்சத்திரத்துல தன்னோட சஞ்சாரத்தை அவர் ஆரம்பிச்சிடுறார். அமாவாசை திதி காலை 9:09 வரைக்கும் இருக்கு. அதற்கப்புறம் மேல் பிரதம திதி வந்து அமிர்த யோகம் கூடிய நாளாக இன்றைய நாள் காலை 6:02 வரைக்கும். அதற்கப்புறம் மேல் சித்த யோகம் கூடிய நாளாக இன்றைய நாள். இன்றைய ராகு காலம் பிற்பகல் 3 மணி முதல் 4:30 மணி வரை. இன்றைய யமகண்டம் காலை 9 மணி முதல் 10:30 மணி வரை. இன்றைய நல்ல நேரம் காலை 7:30 மணி முதல் 8:30 மணி வரை. மாலை 4:30 முதல் 5:30 வரை நல்ல நேரம். சித்திர நட்சத்திரத்துல இருப்பவர்களுக்கு சந்திராஷ்டமம் காலை 6:02 வரைக்கும். அதற்கப்புறம் மேல் சுவாதி நட்சத்திரத்துல இருப்பவர்களுக்கு இன்னைக்கு சந்திராஷ்டமம். சூலம் கொண்ட திசையாக வடக்கு, பரிகார பொருளாக பால், வழிபட வேண்டிய தெய்வமாக ஸ்ரீ கிருஷ்ணர். கிருஷ்ணருடைய பாடல்கள் எதை வேணாலும் காதுகளால் கேட்கிறதும், புல்லாங்குழல் கொடுத்த மூங்கில்களே எங்கள் புருஷோத்தமன் புகழ் பாடுங்களேன் அந்த கிருஷ்ண பரமாத்மாவினுடைய புகழையும் பெருமையும் காதால கேட்கிறதும், பகவத்கீதை காட்சியை போன்ற டிபியா பார்க்கிறதும், வீட்டு அருகாமையில கிருஷ்ணர் ஆலயம் இருந்தால் அங்க பிரார்த்தனைகள் செய்யறதும் உத்தமமான பலன்களை நம்ம நேயர்களுக்கு இந்த சந்திராஷ்டமத்தன்னைக்கு கொடுத்துரும். துளசி தாமரை பூ கொண்டு பிரார்த்தனை செய்வது மேலும் பலம் சேர்க்கக்கூடிய அமைப்பாகவே இருக்கும். இப்படி சந்திரன் கார்த்திகை ரோஹிணிங்கிற ரெண்டு நட்சத்திரத்துல இன்னைக்கு சஞ்சாரம் செய்ய போறாரே, இந்த சஞ்சாரம் என் ராசிக்கு என்ன பலாபலன்கள் இருக்கும், நான் என்னெல்லாம் எதிர்பார்க்கலாம்? மேஷராசி நேர்களை பொறுத்தவரையிலும் இந்த சப்ப சால்ட்டு வாட்ரு சப்ப மேட்ரு அப்படிங்கிறதெல்லாம், இந்த வேலையா, இந்த கிளைண்டா, அதோ இந்த சமாச்சாரமா, இது நமக்கு சால்ட்டு சப்ப மேட்ரு சால்ட்டு வாட்ரு அப்படின்னு டக்குன்னு பளிச்சுன்னு முடிய வேண்டிய தருணங்கள். சந்திரன் முன்னாடி சஞ்சாரம் செய்கிறார், முன்னேறி போக போறீங்க அப்படிங்கிறது தான் அதனுடைய அர்த்தம். தனம், குடும்பம், வாக்கு, செல்வாக்கு, ஈஸியான பணப்புழக்கம், இந்த ஈஸி ஆப் அப்படிங்கிறது, இந்த கொடுக்கறது வாங்குறது, பணம் வித்ட்ரால்ஸ் அப்படின்லாம் மகிழ்ச்சி தர வேண்டிய தருணம். குடும்ப உறவுகளிடையே அன்பும் பாசமும் அதிகரித்து வழிந்தோடுவதற்கான ஒரு தருணம். உறவுக்கு கை கொடுப்போம், உரிமைக்கு தோள் கொடுப்போம்னு சொல்ல வேண்டிய தருணங்கள் மேஷராசி நேயர்களுக்காக உண்டு. அடுத்து இருக்கிற ரிஷபராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் ஸ்பீடுனா ஸ்பீடு, அப்படி ஒரு ஸ்பீடு. இந்த ரின் சுப்ரீம் ஒயிட்டுன்னு சொல்ற அளவுக்கு இருக்குன்னா பாருங்களேன். அப்போ ஒயிட் அண்ட் ஒயிட் போட்டவங்களை பாக்குறது, அட என்ன வெண்மை நிற ஆடை, வெண்ணிற ஆடை அப்படின்னு. நீங்க வேற வெண்ணிற ஆடை மூர்த்தி வெண்ணிற ஆடை நிர்மலான்னு நினைச்சுக்காதீங்க, அது படம் பேரு. இது வெண்மை நிற ஆடை அப்படின்னு ஒயிட் கலர், ஒயிட் ரெவல்யூஷன்னு சொல்ற அளவுக்கு பால் எத்தனை வெண்மை நிறம் கொண்டிருக்கிறதோ அதை போல வெண்மையான தருணங்கள் அப்படிங்கிறதெல்லாம் பெரிய அளவுக்கு இருக்கும். ஒயிட் பேப்பர், ஒயிட் போர்டு, ஒயிட்டாவே வெள்ளையாவே வெள்ளை மனசு அப்படின்னு உங்களுக்கு சொல்லுவாங்கன்னா பாத்துக்கோங்களேன். அப்போ திருட்டுத்தனம், பொய் பித்தலாட்டம், ஏமாத்துறது இதெல்லாம் இன்னைக்கு இருக்காது. ரொம்ப சீரும் சிறப்புமான ஒரு தருணம் அப்படிங்கிறது இருக்கும். இந்த ஜில்லுன்னு இருக்கிற உணவுப் பொருள் அப்படிங்கிறது சிறப்பா இருக்கும். ஒரு டம்ளர் ஜூஸ் சாப்பிட்டுட்டு போகலாம், ஒரு இது சாப்பிட்டுட்டு போகலாம், இருங்க ஒரு டம்ளர் பாலாச்சியும் சாப்பிட்டுட்டு போகலாம், பால் வெள்ளை கலர்ல தானே இருக்கு. அடுத்து இருக்கிற மிதுனராசி நேர்களை பொறுத்தவரை எனக்கும் வெள்ளை உண்டு தானேன்னு நீங்க கேட்கலாம். ராகு காலம் முடிகிற வரைக்கும் கொஞ்சம் கம்முன்னு தான் இருக்கணும். ராகு காலம் முடிஞ்சதுக்கு அப்புறமேலே கொஞ்சம் லேசா கண்ணெல்லாம் தெரிய ஆரம்பிக்கும், தெளிவு பிறக்கும். அதே மாதிரி இந்த டியூ இது எப்போ அப்படின்னு கேட்க வேண்டிய தருணங்கள் மிதுனராசி நேயர்களுக்காக இருக்கும். குடுக்கல் வாங்கல்ல இருந்த தடை, பொருளாதாரத்துல இருந்த தடை ராகு காலத்துக்கு அப்புறமா நீங்கிடும். இந்த ராகு கேதெல்லாம் உங்களை வம்பிழுக்கிறதுக்குன்னே இன்னைக்கு இருக்கும்னா பாத்துக்கங்களேன். உங்களை விமர்சனம் பண்றதுக்கே, ஸ்கிராச் பண்ணி பார்க்க, அதாங்க ஓ இது வேற சொல்லணுமா தமிழ்ல, சுரண்டி பார்க்கறதுக்குன்னே இருக்கும்னா பாத்துக்கங்களேன். அப்ப உங்களை கேலி கிண்டல், நக்கல் நையாண்டி, விமர்சனங்கள், எட்டி பார்க்கறது. நம்ம யார் வீட்டையாவது எட்டி பார்க்குறோமா மிதுனராசி நேயர்களே? ஆனா நம்மளை மட்டும் எல்லாரும் எட்டி எட்டி பார்த்து சுரண்டி சுரண்டி கேட்டுக்கிட்டே இருக்கிறாங்களே, எங்க போற, என்ன பண்ற, ஏன், எதுக்கு, என்ன அப்படின்னு இப்படி புலம்ப வேண்டிய தருணங்கள் மிதுனராசி நேயர்களுக்காக இருக்கும். சந்திரனே கொஞ்சம் மறைஞ்சுதான் புலம்பிட்டு இருக்காரு. நீங்களும் கொஞ்சம் லைட்டா அவாய்ட் பண்ணிக்கங்க. யார இந்த மாதிரி ராகு கேதுவெல்லாம் அவாய்ட் பண்ணிக்கங்க. அப்ப ராகு காலத்தை அவாய்ட் பண்றது மிதுனராசி நேயர்களுக்கு நன்மை தரும். அடுத்து இருக்கிற கடகராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் லாபம், amount has been credited, amount has been transferred, பெரிய வர்த்தகங்கள், பெரிய வருமானத்தை அனுபவிக்க வேண்டிய ஒரு தருணம். வண்ணங்கள், எண்ணங்கள், சொல், செயல், சிந்தனை திறன் மேம்பட்டு நிற்பதற்கான தருணங்கள். இந்த கிறிஸ்டல் கிளியர், இந்த கண்ணாடியில பார்த்த மாதிரி அடடா இந்த ஃபோன், எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக்ஸ் உபகரணங்களோட சர்வீஸ் சார் சொன்னோன்னு தான் ஞாபகம் வருது. ஃபேன்ல வேற அவ்வளோ தூசி படிஞ்சிருக்கு, ஏசி வேற சர்வீஸுக்கு கூப்பிடுறேன், ஒரே டிமாண்டா இருக்காங்க, சீசனா இருக்காங்க, பயப்பிள்ளைக வரமாட்டேங்கிறாங்கிற தவிப்பு இருக்கும். மாலை நேரத்துக்கு அப்புறம் அதெல்லாமே சரியாகும். எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக்ஸ் உபகரணங்களின் மீது கொண்ட ஈர்ப்பு கடகராசி நேயர்களுக்கு வெற்றி தரும், நன்மை தரும், சந்தோஷம் தரும். ஒன்னே ஒண்ணு, சண்டை போடக்கூடாது. நீங்க சொன்னோன்னா யாரும் வேலை செய்யலைங்கிறதுக்காக திட்டக்கூடாது, வம்புக்கு நிற்கக்கூடாது, கலாட்டாக்கு நிற்கக்கூடாது. அடுத்து இருக்கிற சிம்மராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் கொஞ்சம் இந்த last minute submission, due date, நீங்கள் வேற மாசக்கடைசியில டியூ டேட்டை பற்றியா ஞாபகப்படுத்துறது அப்படின்னு கொஞ்சம் இழுத்து விட்டு தான் கவர் பண்ணி ஓட்டிகிட்டு இருக்கேன். அமௌண்ட்டு பத்தல, யாருக்கிட்ட கேட்கறதுன்னு தெரியல, எங்க மாத்துறதுன்னு தெரியல. அதாங்க மாத்து மாத்து, ஓ மாத்துனா நீங்க வேற ஏதோ நினைச்சுக்காதீங்க, கை மாத்து அப்படின்னு ரொட்டேஷன், ரெண்டு அக்கௌண்ட்ல இருக்க ஃபண்டையும் ஒன்றா சேர்க்கலாமா, இந்த Google Pay, PhonePe, IMPS, NEFT கொஞ்சம் கோத்து விட்டுறலாமா, எப்படி வித்ட்ரா பண்ணலாம், எப்படி சமாளிக்கலாம், இந்த இங்கே வச்சிருந்த பணம் இருக்கா, அங்கே வச்சிருந்த பணம் இருக்கா, இங்கிருந்து வர வேண்டியதை கேட்கலாமா, அங்கிருந்து வர வேண்டியதை கேட்கலாமா, இப்படிங்கிற மன போராட்டம் பெரிய அளவுக்கு பண விஷயத்துல சிம்மராசி நேயர்களுக்காக இருக்கும். மனக்குழப்பம், ஒரு தெளிவான சிந்தனை அப்படிங்கிறது இருக்காது. டென்ஷன், படபடப்பு அப்படிங்கிறது நிறையவே இருக்கிறதுக்கான தருணம். அடுத்து இருக்கிற கன்னிராசி நேயர்களை பொறுத்தவரை இருக்கிற இடம் தெரியாம இருந்துட்டீங்கன்னா நல்லது. இந்த கை தூக்கக்கூடாது. கேது வெளில போயிட்டாருன்னா உங்களுக்கு ஓவர் கான்ஃபிடன்ஸ் வந்துடும். மெட்டீரியலிஸ்டிக் லைஃப்பை அனுபவிக்கிறதுக்கு தான் இந்த வாழ்க்கை. கஞ்ச பிஸ்னாரித்தனமா இருக்கக்கூடாது. கேது வெளில போனதுக்கப்புறம் கஞ்ச பிஸ்னாரித்தனம்லாம் போயிடும். இறுக்கி பிடிச்செல்லாம் செலவு பண்ணாதீங்க. இருக்கிற காசை எடுங்க, ஒரு கொளுத்து கொளுத்துங்க அப்படின்னு இந்த கேளிக்கை வாடிக்கை விருந்து, bakery item, sweets and snacks, மனசுல ஆசைப்பட்ட வஸ்திரம் ஏதோ ஒண்ணு இன்னைக்கு கண்டிப்பா பாத்திரலாம், மாசக்கடைசியாவது ஒன்னாவது ஒரு கை பார்த்துருவோம் அப்படின்னு ஒரு கை பாத்திரலாம்னு சொல்ல வேண்டிய தருணங்கள் கன்னிராசி நேயர்களுக்கு உண்டு. உங்களுடைய மதிப்பு, மரியாதை, கௌரவம், அந்தஸ்து அனைத்தும் காப்பாற்றப்படும். இந்த பிராண்டட் ஐட்டம்னாலே கொஞ்சம் ஒரு ப்ரீமியமாக தான் இருக்கு, விலை கொஞ்சம் ஜாஸ்தி தான் இருக்கு. அந்த லைட்ல பாக்குறப்ப நல்லா இருக்கு சார், நம்ம வீட்டுக்கு எடுத்துட்டு வந்தாதான் ஒரே குழப்பமா இருக்கு அப்படின்னு. ஷாப்பிங் அப்படிங்கிறது சந்தோஷம் தர வேண்டிய அமைப்பு. ஷாப்பிங்கான விரயம், கையில வாங்கினேன் பையில போடலை, காசு போன இடம் தெரியலங்கிற தவிப்பு கன்னிராசி நேயர்களுக்கு உண்டு. அடுத்து இருக்கிற துலாம் ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் I think மட்டும் தயவு செஞ்சு இன்னைக்கு பண்ணவே பண்ணாதீங்க. கண்ணால் காண்பதும் பொய், காதால் கேட்பதும் பொய், தீர விசாரிப்பதும் பொய். லைட்டா ஒரு சந்தேகம் இருக்கு, லைட்டா காஃபி சூடா இல்லை, லைட்டா டீ சூடா இல்லை, சந்திரனே இன்னைக்கு சூடா இல்லை, அப்புறம் எப்படி உங்களுக்கு மட்டும் எல்லாம் சூடா கிடைக்கும்? ஆஹா, முடியாது. சோம்பேறித்தனம், மதமதப்பு தன்மை, இந்த பின் தூங்கி பின்னாடி எழுதுறது, முன்னாடி தூங்கி முன்னாடி எந்திரிக்கிறது, என்ன ஒரே ஷார்ட்டா இருக்கு அப்படின்னு, இந்த ஷார்ட்டா இருக்கே அப்படின்னு சொல்ற தருணங்கள். நம்மளுடைய உயரத்தையும் கிண்டல் செய்வாங்க. பிசிக்கல் உயரம் இல்லை, பணத்துல நம்ம வளர்ந்துட்டோமா, சொத்துல நம்ம வளர்ந்துட்டோமா, சுகத்துல வளர்ந்துட்டோமா, நம்ம வளர்ச்சியை விமர்சனம் செய்வாங்க. கொஞ்சம் சபையில கிண்டல்லாம் இருக்கும், உங்களை பத்தின விமர்சனங்களை எடுத்து வைப்பாங்க. பதில் சொல்லிக்கிட்டு இருக்காதீங்க, ஏத்துக்கங்க. Please, sorry, excuse me, thank you, இல்லை அவாய்ட் பண்ணிடுங்க. என்ன அவாய்ட் பண்ணிடுங்க அப்படிங்கிறது தான். இதெல்லாம் காதுலயே வாங்கிக்காதீங்க. நீங்க உழைச்சிங்கன்னா நீங்க சாப்பிட போறீங்க, நீங்க சம்பாரிச்சீங்கன்னா நீங்க செலவு பண்ண போறீங்க. செலவு கொஞ்சம் தாறுமாறாக தான் இருக்கும். சார் இழுத்து பிடிக்க முடியல சார் அப்படின்னு இந்த பின்னாடி வந்து பின்னாடி போற விஷயம் எல்லாம் கொஞ்சம் ஜாஸ்தியே துலாம் ராசி நேயர்களுக்கு இருக்கும். அதுதாங்க டென்ஷன், படபடப்பு. சந்திரனுக்கே பின்னாடி தான், அப்ப நீங்களும் பின்னாடி தான் சொல்ற தருணங்கள். அடுத்து இருக்கிற விருச்சிக ராசி நேர்களை ஸ்ட்ரைட் ஃபார்வர்ட்னஸ். இப்பதான் லைட்டா ஒரு கிளாரிட்டி வருது அப்படின்னு ஒரு கிளாரிட்டி அப்படின்னு சொல்ற தருணம். பூஜை புனஸ்காரங்கள், தெய்வ வழிபாடு, பிரார்த்தனைகள் சந்தோஷம் தர வேண்டிய தருணம் உங்களுக்காக இருக்கும். தெய்வ பக்தி, முருகப்பெருமானோட தரிசனம் சந்தோஷம் தர வேண்டிய அமைப்பு. இன்னைக்கு வாட்ஸ்அப்லயோ போற இடத்துலயோ வெளியிலயோ முருகப்பெருமானோட போட்டோ, முருகப்பெருமானோட பாட்டு காதுல கேட்பீங்க, கண்ணுல பார்த்துட்டீங்க அப்படின்னா ஒரு கும்பிடு போட்டுக்கோங்க. நீங்க அவருடைய பாதுகாப்புல இருக்கீங்க, அவரே உங்களுக்கு தரிசனம் கொடுத்துட்டார் அப்படின்னா பாத்துக்கோங்களேன். அன்புக்குரிய துணை கிட்ட இருந்து ஏகோபித்த ஆதரவு, கொஞ்சம் மிச்சம் மீதி இதெல்லாம் வைக்கலாமா அப்படின்னு கேட்க வேண்டிய தருணங்கள், கெட்டிக்காரத்தனமான பலன்கள். இன்னைக்கு எடுக்க போகும் முடிவுகள் மிகச் சரியானதாக இருக்கும். நம்பிக்கை, நாணயம், கைராசி பளிச்சிட வேண்டிய அமைப்பு விருச்சிகராசி நேயர்களுக்காக. அடுத்து இருக்கிற தனுசு ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் லேசா தலைவலிக்குது. ஒரு காப்பி இருந்தா நல்லா இருக்கும். இல்ல நான் கேட்கலங்க, நீங்க காப்பி டீயை கேட்பீங்க. கொஞ்சம் டென்ஷனா இருக்கு, கொஞ்சம் படபடப்பா, இந்த காப்பியை உள்ள விட்டாதான் நமக்கு இந்த டென்ஷன் குறையுது அப்படிங்கிறதெல்லாம் தனுசு ராசி நேயர்களுக்காக இருக்கும். டென்ஷன் டென்ஷன் மென்ஷன் பண்ண முடியாத டென்ஷன், கொஞ்சம் எதிர்ப்பு ஜாஸ்தி தான் இருக்கும். ஒரு விஷயத்துக்கு ஒத்துக்க வைக்கிறதுக்குள்ள இதை செய்யலாமா வேணாமா, இதை வைக்கலாமா இதை வைக்கலாமா, இதை முடிக்கலாமா அப்படிங்கிற ஒரு மூடு ஸ்விங் அப்படிங்கிறது பெரிய அளவுக்கு இருந்துகிட்டே தான் இருக்கும். லைட்டா டல் அடிக்கிற வஸ்திரம் இருக்கும், சாயம் போன சொக்கா அப்படிங்கிறது இருக்கும். கொஞ்சம் கலர் பத்தல அப்படின்னு, கலர் பத்தல தான், சர்க்கரை பத்தல தான், உப்பு பத்தல தான், அப்பளம் லைட்டா நமத்து தான் போயிடுச்சு அப்படின்னு, என்ன காயலை அப்படின்னு, சாதம் வேகலை அப்படின்னு கொஞ்சம் தடுமாற வேண்டிய தருணங்கள். சார் தடுமாற்றமா? ஆமா ஆமா, சந்திரனே தடுமாறுறாரு, அப்புறம் நீங்க தடுமாறாம இருப்பீங்களா? சின்ன சின்ன மருத்துவ விரயங்கள், சின்ன சின்ன அசதி, கழுத்து பகுதி வலிக்கிறது, காது பகுதி வலிக்கிறது, பிடரி பகுதி வலிக்கிறது, முதுகு தண்டுட பகுதி வலிக்கிறது. சார் வீட்டுல சோஃபா நல்லா கம்ஃபர்டா சாயிற மாதிரி இல்லை, கொஞ்சம் சாஞ்சு ரெஸ்ட் பண்ணலாங்கிறதுக்கு இல்லை அப்படின்னு கொஞ்சம் ஒரு குறைப்பட்டு கொள்ள வேண்டிய தருணம் இன்னைக்கு தனுசு ராசி நேயர்களுக்காக. அடுத்து இருக்கிற மகர ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் பிரார்த்தனை, அப்போ தெய்வ வழிபாடு, ஆராதனை, விநாயகனே வெல்வினை தீர்ப்பவனே. சார் பக்கத்து வீட்டுல போடுற பாட்டு நம்ம வீட்டுல காதை கிழிக்குது சார், நாங்க எதுக்கு தனியா போய் ஒரு பாட்டை கேட்கணும், அதையே நாங்க கேட்டுக்கிறோம் அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணங்கள். பிள்ளைகள்கிட்ட இருக்க கோபதாபங்கள் மறைந்த அந்யூன்யங்கள் அதிகரிப்பதற்கான ஒரு தருணம். உடல் நலத்திலையும் மனோநலத்திலையும் நல்ல முன்னேற்றம். இந்த காது மூக்கு தொண்டை ப்ராப்ளம்லாம் இன்னைக்கு இருக்காது. அதே மாதிரி கேளிக்கை வாடிக்கை விருந்துக்கான அழைப்புதல்கள் திடீர்னு போகக்கூடிய அமைப்பு மகராசி நேயர்களுக்காக இருக்கும். நமக்கு இந்த சோசியல் லைஃப் பப்ளிக் லைஃப்லாம் பிடிக்காது. ஆனால் நிறைய பேர் கூப்பிடுறாங்கல்ல, அப்ப நம்ம கலந்துக்கணும், விருந்துல சமமா உட்காரணும், சமபந்தி போஜனம் அப்படின்னு ஒரு 4 பேத்துக்குள்ளவாவது அந்த சமபந்தி போஜனம் அப்படிங்கிறது இருக்கும். காஃபி டீ எல்லாம் கேட்டு பெற வேண்டிய தருணங்கள், ஸ்நாக்ஸை கேட்டு பெற வேண்டிய தருணங்கள் மகர ராசி நேயர்களுக்கு உண்டு. அடுத்து இருக்கிற கும்பராசி நேயர்களை பொறுத்தவரை பேக்கரி ஐட்டம் தான் இன்னைக்கு. லஞ்ச் டிலே ஆகும், பிரேக்ஃபாஸ்ட் டிலே ஆகும். சார் டீ காஃபில கொஞ்சம் ஓட்டிக்கலாமா, சமாளிச்சுக்கலாமா? இந்த பப்ஸு பப்ஸ், ஐயோ இது வேற வெஜிடேரியனா எக்கு பஃபா வெஜிடேரியன் பஃபா பப்ஸான்னு கேட்காதீங்க. இந்த பப்ஸு அப்படிங்கிறது இந்த மைதா மாவிலால் ஆன தீனி பொருள், ஸ்நாக் ஐட்டம், உணவுப் பொருள். கொஞ்சோண்டு தற்காலிகமாக டெம்பரவரியா அப்படி இருக்கும்னா பார்த்துக்கோங்களேன். சார் டெம்பரவரியா பேக்கரி ஐட்டம்லாம் வருமா சார்? ஆமாம், வித்தை, வாகனம், சுபங்கள், பிரயாணங்கள், சந்திப்புகள், சந்தோஷம் தர வேண்டிய அந்த கிட்டத்துல தான், இந்த பக்கத்துல தான் போனோட வந்துடுறேன் அப்படின்னு லஞ்சையோ பிரேக்ஃபாஸ்ட்டையோ டின்னரையோ கொஞ்சம் ஸ்கிப் பண்ணி ஏதாவது லைட்டாக ஸ்நாக் ஐட்டம் சாப்பிட்டு தள்ளி போட வேண்டிய தருணங்கள் அப்படிங்கிறது கொஞ்சம் இருக்கும். என்ன பண்ணுறது, முக்கியமான மீட்டிங்கு, அப்புறம் meeting, conference, back to back discussion, back to back appointment, appointment, appointment அப்படிங்கிறதெல்லாம் பெரிய ஆயின்மெண்ட்டாகவே இருக்கே அப்படிங்கிற தருணம் கும்பராசி நேயர்களுக்கு உண்டு. கொஞ்சம் பொய் மட்டும் வேண்டாம். அடுத்து இருக்கிற மீனராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் இந்த வக்கீல்கிட்டையும் டாக்டர்கிட்டையும் பொய் சொல்லக்கூடாது. ஆனால் அவங்க எவ்வளோ வேணாலும் சொல்லலாம். அந்த மாதிரி தான் மீனராசி நேயர்களே, நீங்கள் எவ்வளோ வேணாலும் சொல்லலாம், எல்லாரும் நம்புவாங்க. இன்னைக்கு அந்த மாதிரி ஒரு டைம் தான், என்ஜாய் பண்ண வேண்டிய தருணங்கள் அப்படிங்கிறதெல்லாம் இருக்கும். ஆகா பார், நம்ம என்ன சொன்னாலும் கலர் கலராக விடுறோமே, நம்புறாங்களே அப்படின்னு தருணங்கள் பெரிய அளவுக்கு இருக்கும். உடன் பிறந்த சகோதர சகோதரிகள்கிட்ட இருக்க அண்டர்ஸ்டாண்டிங் அப்படிங்கிறது பெரிய அளவுக்கு வரும். நம்மை போல நெஞ்சம் கொண்ட அண்ணன் தம்பி யாரும் இல்லை, தன்னை போல என்னை என்னும் நீயும் நானும் ஓர் தாய் பிள்ளை. இந்த ஓர் தாய் பிள்ளைன்னு சொல்ற வார்த்தை எத்தனை சந்தோஷம்னு இன்னைக்கு மீனராசி நேயர்களை கேட்டா தெரியும். உடன் பிறந்த பிறப்பு இருந்தது அப்படின்னா அவங்களுடைய நினைவு ரொம்ப ஜாஸ்தி இருக்கும். கூட பிறக்காத சகோதரன், கூட பிறக்காத சகோதரி அப்படிங்கிற அண்டர்ஸ்டாண்டிங்லாம் இன்னைக்கு மீனராசி நேயர்களுக்கு பெரிய அளவுக்கு இருக்கும். பங்காளி பங்காளின்னு சொல்ற தருணங்கள், பங்கு போடுறது, குலதெய்வ வழிபாடு, பிரார்த்தனைகள், ஒரு தடைக்கு பிறகு பணவரவு அப்படிங்கிறது சக்சஸ் தர வேண்டிய அமைப்பு கொஞ்சம் ஞாபகப்படுத்தி. இப்படி எல்லா ராசி நேயர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் இந்நாள் அமையணும்னு நான் மானசீக குருவா நினைக்கிற ஆதிசங்கர மடத்துல பிரார்த்தனை செய்து ஸ்ரீரங்கத்தில் இருக்கிற ரங்கநாதரனுடைய இரு பாதங்களை தொட்டு நமஸ்காரம் செய்து மலைக்கோட்டை விநாயகரை உடன் அழைத்து உங்களிடம் விடைபெறுகிறேன். ஸ்ரீரங்கத்திலிருந்து ஜோதிடர் கார்த்திக். நன்றி, வணக்கம்.
மகன் மகளுக்கு வரன் தேடுறீங்களா? கவலைய விடுங்க. உங்களுக்காகவே நம்பகமான வரன் பார்க்கும் சேவையை 25 ஆண்டுகளுக்கும் மேலாக செய்து வருகிறது தமிழ் மேட்ரிமோனி. இப்பவே ரெஜிஸ்டர் பண்ணுங்க.